இருக்கிறேங்க நங்கையா நாங்க வீ
அது அதுக்கப்புறம் அந்த இதுக்கப்புறம் பட்டலாண்டா
ஆமா, அது தோட்டங்க அந்த சைடு.
இதுதாங்க சார் வீதி. இதுல இருந்து இது மட்டும் தாங்க சார் வீதி.
தாண்டி எங்க வீடுங்க சார். இது வீடு இருக்கிறது தெரியாதுங்க. அந்த வண்டி நிற்கிற இடம் தாங்க சார் எங்க வீடு. முக்கால் சென்டும் கூட இருக்காதுங்க சார்.
இதாங்க இதோட இது மட்டும்தாங்க இதுல தான் நாங்க நடப்போம்.
இது இதுல இருந்து இது மட்டும் சார் வீதி. இதுல இருந்து
இதோட டாப் போடாம இருக்கிறாங்க. அதனால வந்து இந்த இடம் வந்து கொஞ்சம் அகலமா தெரியுற மாதிரி இருக்கு. இதோட டாப் போட்டாங்கன்னா இந்த இந்த அளவு தான்
இந்த அளவு தான் வரும். ஒரு வண்டி கூட வந்து திரும்ப
திரும்ப முடியாது. அந்த அளவுக்கு இருக்குதுங்க. ஆனா இருக்கிறவங்களுக்கு கொடுத்து கொடுத்து தான் அவங்க நல்லா போயிடுறாங்க. இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுனால நாங்க முன்ன இது
ஏதாச்சும் நல்லது கெட்டது நடந்தா கூட கொண்டு வர சிரமம் தான் பாருங்க.
ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இதுலதான்
மக்களை தேடி முதல்வர் திட்டத்தில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் அவர்கள் பல்லடம் நகராட்சி மற்றும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பல்வேறு பணிகளை மேற்கொண்டார். முதலில் நகராட்சி கூட்டரங்கில் அனைத்து துறை அலுவலர்களுடன் பழுதடைந்த பள்ளி கட்டிடங்கள் மற்றும் அரசு அலுவலகங்களை உடனடியாக புனரமைப்பதற்காக நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். தொடர்ந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் பொதுமக்கள் கொடுத்த மனுக்களை பெற்றார். அப்போது மாதப்பூர் அருகே நல்ல கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தாங்கள் இருக்க இடம் கூட இல்லாமல் இருப்பதை வைத்து மூன்று குடும்பம் நான்கு குடும்பம் என தவிப்பதாகவும் அவதிப்படுவதாகவும் வேதனை தெரிவித்து இலவச பட்டா வழங்க கோரிக்கை விடுத்தனர். அதனை ஏற்றுக்கொண்ட அவர் உடனடியாக கள்ளிப்பாளையம் பகுதியில் இருந்த நிலத்தை ஆய்வு மேற்கொண்டு நல்ல கவுண்டம்பாளையம் பகுதி பொதுமக்கள் வசிக்கும் இடத்திற்கு நேரிலேயே சென்று வீடுகளையும் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து பொதுமக்கள் தான் தேர்வு செய்த இடத்தை கண்டு திருப்தியாக உள்ளது என்று தெரிவித்தால் உடனடியாக நடவடிக்கையை மேற்கொண்டு இலவச வீட்டுமனை வழங்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் கண்ட சிறுவர் குழந்தைகளிடமெல்லாம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தும்படி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி பேசிச் சென்றார். தொடர்ந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்களிடம் ஒரு மணி நேரம் நின்று கொண்டே அவர் மனுக்களை பெற்றார்.
பேர் என்ன பேர்?
மோகன்ராஜ்.
ஓ, வெரி குட். சிரிக்கிறாரு. பேர் சொன்னோன்னு பேர் சொன்னோன்னு நம்ம பேசும்போது சிரிக்கல, பேர் சொன்னோன்னு சிரிக்கிறாங்க. நாளைக்கு ஈவினிங்
தண்ணிக்கு மட்டும் நல்ல தண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
பண்ணித்தரேன். நன்றி.
Thank you sir.
நன்றி. பாய். போ
Thank you.
போலாமா? அந்த இடம் நிறைய இடம் பார்த்துருக்கோம். வீட்டு மனை பட்டாக்கு கொடுக்க போகிறோம்.
ஏன்னா ரொம்ப வருஷமா மாமனார் மாமியார் நாங்க எங்க பசங்க மூணு தலைமுறையா நாங்க ஒரே குடும்பத்துல தான் இருக்கிறோம். வீடு வீடு
ஒரே வீட்டில் ரெண்டு மூணு குடும்பம் இருப்பீங்க. ரேஷன் கார்டு தனித்தனியாக வச்சிருப்பீங்க.
கார்டு வேணா இருக்குங்க தனித்தனியாங்க. வீடு தான் இருக்குங்க, வாசல் இல்லை. நம்ம கால் வச்ச வீதியில வைக்கிற மாதிரி, இந்த மழை தண்ணி வந்து வீட்டுக்குள்ள போற மாதிரி இல்லைங்க.
அதுக்காக தான் இடம் நிறைய பார்த்துருக்கோம். பட்டா கொடுக்க போகிறோம்.
சரி சரி.
எல்லாம் ஒரே இடமாமா?
ஆமாங்க சார், எல்லாருமே மாதம்
மொத்தம் எத்தனை குடும்பம் இருக்காங்க? அறுபது குடும்பம். எத்தனை பேருக்கு தேவைப்படும் பட்டா?
வந்து பாதி கொடுத்துட்டாங்க. சமத்துவரம் பாதி பேரு, ஆறு பேருக்கு கொடுத்துட்டாங்க.
வந்தவங்களுக்கு ஏதோ
ஆனா எங்களுக்கு வந்து ஆமா, எங்களுக்கு வந்து சுத்தமாவே ஒருத்தருக்கு இல்லாதவங்களுக்காக
ஒரு முப்பது பேர் ஒரு முப்பது பேர் கொடுக்குற மாதிரி
எங்களுக்கெல்லாம் பாருங்க, எங்க வீட்டுக்கார மாற்றுத்திறனாளிங்க, எங்களுக்கெல்லாம் ஒரு சலுகையுமே இல்லைங்க.
தான் நாங்க பெட்டிஷன் கொண்டு வந்திருக்கோங்க சார், கொடுக்க சொல்லி.
இல்லை, தாசில்தார்லாம் இங்கே தான் இருக்காங்க. நான் இடம் பார்த்து கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார். சரிங்க சார், கண்டிப்பா இடம் கொடுங்க சார்.
நிச்சயம் நிச்சயமாக கொடுப்பாங்க.
சரிங்க சார்.
மாதாப்பூர் தானே? எங்க மாறினீங்க? இது இது பெரியசாமி, இந்த இடம் பார்த்துடலாமா? காலைல பார்க்கலாமா? பார்த்துலாம். உட்காந்துருக்காங்களா? அம்மா ரொம்ப நேரம் ஆச்சா வந்து? என்ன
தண்ணி பிரச்சனைக்காக நாங்கள் வந்துருக்கோம். தண்ணி வந்து ரெண்டு வருஷமா
உள்ள வாங்கிக்கலாமா?
தண்ணி வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க சார். நாங்கள் விலைக்கு வாங்கி தண்ணி எல்லாத்துக்கும் நாங்கள் சொல்லியாச்சுங்க.
நகராட்சியா? எங்க இருக்கு நகராட்சியா?
பஞ்சாயத்துங்க.
வாங்க. உள்ள வந்து பார்க்கலாம். என்னங்கம்மா, இடம் பார்த்தா? இல்லை, இப்போ ஏற்கனவே வசிக்கிற வீட்லயே பட்டா கேட்குறீங்களா, புதுசாக இடம் கேட்குறீங்களா? புதுசாக கேட்குறீங்க. சரி, இடம் பார்த்து.
இவரோட இப்ப நிக்கிறாரு.
ஏன் வ- தண்ணி தண்ணி வரியா? சரி, மாற்றிங்க. டாக்குமெண்ட் இருக்குல்ல, அவ்வளோதான். இதை பேஸ் பண்ணி மாற்றிங்க. பட்டா மாற்றி கொடுக்கணும். அந்த இது பட்டா
பட்டா சேருங்க. நாலு சென்ட்டுக்கு வருது எல்லாம். ஒன்றே முக்கால் சென்ட்டுக்கு பட்டா ஆடாக கம்மியாக வருது.
ஆட் ஆகாமல் இருக்கு. டாக்குமெண்ட்ல அதிகமாக இருக்கு.
எல்லாம் இல்லை இல்லை, டாக்குமெண்ட் அதிகமாக இருக்குது, பட்டா கம்மியாக இருக்குது.
டாக்குமெண்ட்ல இருக்கிற மாதிரி உங்களுக்கு வேணும்.
ஆமாம்.
சரி, சர்வே பண்ணுங்க. சர்வே பண்ணி பார்த்துட்டு கொடுங்கம்மா. இப்போ சொன்னீங்கல்லம்மா,
தண்ணி ஆமாங்க.
எத்தனை ஃபேமிலிஸ், எத்தனை குடும்பம் அங்கே இருக்கும்?
அங்கே இது கையெழுத்தெல்லாம் போட்டுங்க சார். ஒரு அறுபது
அறுபது குடும்பம். ஒரு ந- எந்த வடுகுபாளையமாம்மா?
ஆமாங்க, வடுகபாளையம் காமராஜ் நகர்.
வீடியோ இருக்காங்களா? நகராட்சி. பட் ஆனால் பைப்லைன் கனெக்ஷன்லாம் அந்த பக்கம் இருக்கா?
ஆ இருக்குங்க சார், எல்லாமே இருக்குங்க சார். ஆனால் வர மாட்டேங்கிறாங்க.
சப்ப தண்ணியே வர்றது இல்லைங்க. சப்ப தண்ணி விலைக்கு வாங்கிட்டு
ஆ
சரி,
இருக்கிறோம் நாங்க. நல்ல தண்ணி ஒரு ஒரு மணி நேரம் தான் வருது.
விலைக்கு வாங்கிட்டு நாங்களும் நல்ல தண்ணி தான் எல்லாமே விலைக்கு தாங்க சார் வாங்குறோம். எத்தனை நாளைக்கு சார் விலைக்கு வாங்க முடியும்?
கா- நாளைக்கு காலைல
நாங்கள் சோறு சாப்பிட்றதே பெருசுங்க. ஆனால் தண்ணியே
நாளை நாளைக்கு காலையில் வந்து பார்க்குறேன்.
தண்ணி விலைக்கு வாங்கிட்டு தான் இருக்கிறோங்க. சப்ப தண்ணி விலைக்கு வாங்கிட்டு இருக்கோம்.
இந்த இப்போ நீங்கள் டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி கரெக்டாக தண்ணி நார்மலாக வந்துட்டு வந்துட்டு
ஆ அப்பையெல்லாம் தண்ணி வந்துட்டு தாங்க சார்.
அப்பவும் வந்துட்டு இருந்தாலும் தண்ணி நல்ல தண்ணியுமே ஒரு மணி நேரத்துக்கு தான் வருங்க.
இப்போ தான் இப்போ ஆமாங்க,
அதுக்கு மேல வர்றது இல்லைங்க.
வர்றது இல்லைங்க.
ஓகே,
பாஞ்சு நாளுக்கு விட்ட மாதிரி ப பரவாயில்லைங்க சார்.
சரி பண்ணி தரேன்.
இருக்கு. என்னம்மா?
அப்படியே டோக்கன்லாம் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை டோக்கனை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
சரி, ஸோ ஆன்லைனில் ரிஃப்ளெக்ட் ஆக மாட்டேங்குதா? பட்டா இருக்கு. ஆ இருக்கு, ஜெராக்ஸ் இருக்கு. சரி, வீட்டு மனை பட்டா. இப்போ வாடகை வீட்டில் இருக்கீங்களா?
கொடுங்கம்மா, வரிசையாக கொடுங்க.
பட்டா
கொடுங்க. இது பட்டாங்களா?
இருபது வருஷமா பட்டா வேணும்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க சார். ஆனா எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க.
நிறைய நிறைய இடம் பார்த்துருக்கோம்மா, கொடுக்குறோம்
ரெண்டு டைம் கொடுத்துட்டாங்க சமத்துவரம் தொட்டம்பட்டி. ஆனா எங்களுக்கு வந்து எந்த ஒரு சலுகையுமே இல்லைங்க. இது நாள் வரைக்குமே பெட்டிஷனுக்கு மேல பெட்டிஷன் கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. இது மாதிரி டோக்கன் எங்களுக்கு தந்துட்டே தான் இருக்கிறாங்க.
கொடுக்குறோம்.
ஆனா எங்களுக்கு எந்த ஒரு இது முயற்சியுமே இல்லைங்க.
இடம் நிறைய இடம் பார்த்துருக்கோம். வீட்டு மனை பட்டாக்கு கொடுக்க போகிறோம்.
சரிங்க சார். ஏன்னா ரொம்ப வருஷமா மாமனார் மாமியார் நாங்க எங்க பசங்க மூணு தலைமுறையா நாங்க ஒரே குடும்பத்துல தான் இருக்கிறோம். வீடு வீடு தான் வாசல் இல்லை.
ஆ, ஒரே வீட்டில் ரெண்டு மூணு குடும்பம் இருப்பீங்க.
ஆமா ஆமாங்க.
ரேஷன் கார்டு தனித்தனியாக வச்சுருப்பீங்க.
ஆ கார்டு வேணா இருக்குங்க தனித்தனியாங்க. வீடு தான் இருக்குங்க, வாசல் இல்லை. நம்ம கால் வச்சா வீதியில தான் வைக்கிற மாதிரி, இந்த மழை தண்ணி வந்தா வீட்டுக்குள்ள போற மாதிரி எந்த ஒரு சௌகரியமுமே இல்லைங்க.
அதுக்காக தான் இடம் நிறைய பார்த்துருக்கோம். பட்டா கொடுக்க போகிறோம்.
சரி சரி.
சரி, ஓகே.
எல்லாம் ஒரே இடமாம்மா?
ஆமாங்க சார், எல்லாருமே மாதப்பூர் தாங்க. ஏழு காலனி.
பார்த்துருக்கோம். மொத்தம் எத்தனை குடும்பம் இருக்காங்க இங்க?
அறுபது இருக்குங்க.
அறுபது குடும்பம். எத்தனை பேருக்கு தேவைப்படும் பட்டா?
ஆனா அதுல வந்து பாதி பேர் கொடுத்துட்டாங்க. சமத்துவரம் பாதி பேரு, தொட்டம்பட்டி பாதி பேர் கொடுத்துட்டாங்க.
ஒரு
ஆனா எங்களுக்கு
வந்தவங்களுக்கு ஏதோ
முப்பது பேர், ஒரு முப்பது பேர் கொடுக்குற மாதிரி கொடுங்க.
வந்து ஆமா, எங்களுக்கு வந்து சுத்தமாவே ஒருத்தருக்கு இல்லாதவங்களுக்காக தான் நாங்க பெட்டிஷன் கொண்டு வந்திருக்கோங்க சார் கொடுக்கறதுக்கு.
எங்களுக்கெல்லாம் பாருங்க, எங்க வீட்டுக்கார மாற்றுத்திறனாளிங்க, எங்களுக்கெல்லாம் ஒரு சலுகையுமே இல்லைங்க.
தாசில்தார்லாம் இங்கே தான் இருக்காங்க. நான் இடம் பார்த்து கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார். சரிங்க சார், கண்டிப்பா இடம் கொடுங்க.
நிச்சயம் நிச்சயமாக கொடுப்பாங்கம்மா.
சரிங்க.
மாதாப்பூர் தானே? எங்க மாறணுங்க. இது பெரியசாமி, இந்த இடம் பார்த்துடலாமா? காலைல பார்க்கலாமா? பார்த்துடலாம்.
அதை எடுத்துக்கோங்கம்மா. அந்த டோக்கன்லாம் கையில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதோட கொடுக்க வேண்டாம்.
அரைம்மா அரை. எதெல்லாம் தீர்வு ஏற்பட்டு தரிசு, எது நத்தம் இருக்குது, எது கரடு இருக்குது, எது கல்லணம் புறம்போக்கு,
வண்டி வண்டி பாதை
சார், இப்போ ஆல்டர்னேட்டிவாக வேறு வில்லேஜில் பார்த்து வச்சுருக்கோங்க சார். கள்ளிப்பாளையத்தில் பார்த்து வச்சுருக்கோங்க சார்.
எவ்வளோ தூரம் இருக்கும்?
அது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரும் சார். மாதம்பூர் இங்கேருந்து போனால் ஒரு எட்டு கிலோமீட்டர் வரும் சார்.
வியூ இருக்காரா?
ஐயோ இல்லை சார், நான் இருக்கேன் சார், போய்க்கலாம்.
ரெக்கார்ட்ஸ் ஏதாவது செக் பண்ணிடலாமான்னு கேட்குறேன். ரெக்கார்ட்ஸ் வந்து பூதான் லேண்டு, தீர்வேற்பட்டு தரிசு, கள்ளங்குத்து புறம்போக்கு, கரடு, வண்டி பாதை, எந்த இடமா இருந்தாலும் எடுங்க. Will see today, will sort it out. Okay. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த இடம் ஒன்று சொல்கிறாங்க பாருங்கள்.
தண்ணி வேலை.
இல்லை, இது பதினாறு பேருக்கு நம்ம கொசம்பாளையம் ரோடு, பல்லடம்.
டவுனா?
Town sir, town.
என்ன ஏன் பதினாலு பேருக்கு பட்டா பார்த்து
Sir new land கேட்குறாங்க சார், காலி பண்ணிட்டு.
அதான் காலி பண்ணி தான் நம்ம தானே பார்த்து கொடுக்கணும்.
சார் பார்த்து.
பாருங்க, பார்த்துட்டு என்கிட்ட கால்
சரி.
இந்த இடத்த பார்க்கணும்.
சரிங்க.
விசாரிப்பியா? விசாரி. சரி, பர்த் சர்டிஃபிகேட் கரெக்ஷன் பண்ணி கொடுங்க.
சரி.
பண்ணலாம்ல.
பண்ணலாம் சார்.
ஃபோன் நம்பர்லாம் இருக்கு இல்லைம்மா?
காளான் பண்ணை அமைக்கிறது அரசு மானியம்.
ஐயா, இந்த சண்முக சுந்தரம்னு ஒருத்தர் எங்களோட இதுக்கு பொய் டாக்குமெண்ட் தயார் பண்ணி இது பண்ணிகிட்டே இருக்காருங்க.
சரி, இதான் கேஸ்லாம் இருக்குல்ல?
ஆமாங்க, கேஸ் எல்லாம் இருக்குதுங்க ஐயா. ஆனால் இங்கே வந்து டெய்லியும் இங்கே ஒரு பக்கம், கோர்ட்டில் ஒரு பக்கம், டெய்லி தொந்தரவு
சரி, இப்போ கோர்ட்டில் கேஸ் இருக்கும்போது ரெண்டு பக்கமும் பண்ண முடியாதுல்ல?
பண்ண முடியாதுங்க ஐயா. ஆனால் இப்போ எங்கேயோ ஒரு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காருங்க. ஒன்று எஸ்பி ஆஃபீஸ் போகிறாருங்க, கோர்ட்டுக்கு வர்றாரு. நாங்கள் அங்கே போனோம்னா இங்கே வந்து பட்டா மாற்ற சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. நூ நூற்றி இருபது வருஷமா எங்கிட்ட இருக்குதுங்க ஐயா.
அது மாற்ற மாட்டாங்க கோர்ட்டில்.
அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்டும் எங்கிட்ட இருக்குது.
இப்போ உங்கள் அனுபவத்தில் தானே இருக்கு.
இப்பவும் எங்கள் அனுபவத்தில் தான் இருக்குதுங்க ஐயா.
கோர்ட் கேஸ் இன்னும் முடியலல்ல?
இன்னும் முடியலைங்க ஐயா.
கோர்ட் கேஸ் முடியறதுக்கு அப்படியே இருக்கட்டும், அவ்வளோதான்.
சரி, நான் அதை உங்களுக்கு
கேஸில் ஏதாவது ஸ்டே இருந்தால் நாங்கள் வந்து அதுக்கப்புறம் எதுவும் ஃபர்தராக பண்ண முடியாது. இல்லாட்டி கோர்ட் ஆர்டர் வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
அதைத்தான் சொல்கிறேன். நான் கோர்ட் ஆர்டர் வெயிட் பண்ணுறோம்.
அதுக்கு முன்னாடி எதுவும் பண்ண மாட்டாங்க.
அதை கூப்பிட்டு தா தாலுக்கா ஆஃபீஸில் எனக்கு பெரிய இஷ்யூ பண்ணி விட்டாருங்கன்னா, அதாவது ஊருக்குள்ள நாங்கள் நூறு வருஷமாக கௌரவமாக பொழைச்சிட்டு இருக்கிறோம். முப்பத்தஞ்சு வீடு இருக்கிறவங்க எங்கள் பக்கம் கௌரவமாக இருக்கிறோம். ஆனால் இவர் என்ன பண்ணாருன்னா, பேப்பரில் வந்து எல்லாத்துக்கிட்டையும் பேட்டி கொடுத்து எங்களை, அதாவது வந்து ஊருக்குள்ளேயே தலகாட்ட முடியாத அளவுக்கு பண்ணிட்டாருங்க.
பேப்பரில் வந்து கேஸ், பேப்பரில் வந்து கேஸ்.
இப்போ இப்போ அந்த இடம் உங்கள் அனுபவத்தில் இருக்கு இருக்குன்னு சொல்கிறீங்க.
எங்கள் அனுபவத்தில் தான் இருக்குதுங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அந்த இடத்து மேலே ஒரு கேஸ் இருக்கு.
ஆமாங்க.
அவங்களும் அதில் பார்ட்டியா?
இல்லை, அவர் தான் எங்கள் கேஸ் போட்டிருக்காரு.
இல்லை, அவங்களும் அதில் ரெண்டு பேரும் இப்போ நீங்கள் அதில் கேஸில் பார்ட்டி ரெண்டு பேரும்.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாம், ஆமாம்,
இந்த கேஸில் இடத்துக்காக சொல்கிறேன், இடத்தினுடைய உரிமை பற்றி சொல்லலை.
ஆமாம், ஆமாங்க,
அது கோர்ட்டில் தான் முடிவாகும்.
ஆமாங்க.
அது வரைக்கும் ஏதோ பட்டா மாறுதல் பண்ணாமல் இருக்கணும்னு நீங்கள் அப்ஜெக்ஷன் கொடுக்குறீங்க.
பண்ணாமல் இருக்கணுங்க. ஆமாங்க.
பார்க்கலாம், ஃபைல் பார்க்கலாம். நன்றி.
வருவாய்த்துறை சார்பில் அனுமதி கொடுத்தா நகராட்சியில் நாம் தடம் போட்டு பண்ணியிருக்கோம். நன்றி.
சார், இது மழைநீர் வடிகால் அந்த ஆறாவது வார்டுலிங்க, திருப்பூர் ரோடுங்க, சக்தி நகருங்க.
ட்ரெயின் கட்டி கொடுக்கணும்.
ஆமாங்க, வெகு நாளாக கேட்டுருக்குதுங்க சார். இன்னொன்றுங்க சார், பட்டா வந்து இலவச பட்டா இப்போ கொடுக்க சொல்லி ஆர்டர் போட்டு ஏகதேசமாக பட்டா கொடுக்க ஏற்பாடு நடக்குதுங்க.
நடக்குது.
இருபத்தி ரெண்டு பேர்த்துக்கு என்ற வார்டில் கொடுத்த ஆறு பேருக்கு தான் பாஸ் பண்ணிக்கிறேன். இன்னும் பதினாறு பேர் இருக்கிறாங்க சார். அதெல்லாம் கொடுக்கணும்.
கொடுங்க. அவங்களுக்கு ஏன் அவங்களுக்கு கொடுக்கல?
அது என்னன்னு தெரியலைங்க சார். அது என்ன ஒன்றா இலவச பட்டா இல்லைன்னா வேல்யூ பட்டா போட்டு ஏதோ கொடுக்க ஏற்பாடு.
சரி சரி.
சார், அப்புறம் இந்த நீர்நிலையில் வந்துங்க மகளிச்ச நகருங்க, கிருஷ்ணா நகர் போல ஒரு ஓடையை அடைச்சுங்க, தண்ணி போகிற ஓடையை அடைச்சி வச்சுருக்குறாங்க. அதை கொஞ்சம் தூர் வாரணும் சார். சார், இது எங்கள் பிஏபி வாய்க்கால் தூர் வாரதுக்கு அமௌண்ட்டே இல்லை. கிளை வாய்க்கால் பூரா அடைச்சி கிடக்குதுங்க. எட்டு மடை தான் தண்ணி வை, ஆறு மடை தண்ணியே போகிறது இல்லை. அதுக்கு உண்டான நிதி இல்லைங்க. எங்கள் டிபார்ட்மெண்ட் கேட்டால் நிதி இல்லைங்கிறாங்க. அதுக்கு ஒரு
காலைல பார்க்க போகிறோம்மா.
சரிம்மா, சொல்லிட்டீங்கம்மா.
மாசம் மாசம் போற இடத்துக்கு வந்துட்டே தான் இருக்கிறோங்க. ஆனா பஞ்சாயத்து ஆபீஸ்ல வந்து மீட்டர் வச்சு நீங்க ஆமாங்க சார்.
சரிம்மா, சரிம்மா, எல்லாமே எல்லா மெசேஜும் சொல்லிட்டீங்க. கிளம்புங்க. போங்கம்மா,
நீங்க வந்து பாருங்க, ஒரு அத்தியாவசிய தேவை கிடையாது.
ஆ வாங்க.
பஸ் வசதி இல்லைங்க சார். ஸ்கூல் பிள்ளைங்களாம் ரொம்ப கஷ்டம்.
வந்து பார்க்குறோம். கொடுங்க கொடுங்க. மழைநீர் வடிகால் வடிகால்
நீர் ரெண்டு வருஷம் கொடுத்தேன் சார். நாலு மாவட்ட ஆட்சியரை சந்திச்சேங்க சார்.
ட்ரெயின் கட்டணும் இல்லையா?
ஆமாம் சார். கிடப்புலேயே கொடுத்துருக்கோங்க சார்.
எவ்வளோ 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 லெங்க்த்துக்கு எவ்வளோ தூரம்?
சார், ஒரு ஏரியாவுக்கு தான் இல்லை சார்.
நாலாவது வார்டு, நகராட்சி நாலாவது வார்டு.
ஆமாம், எழுதிக்கிறது சார். எல்லாம் முதலமைச்சர்லேருந்து எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கு. எல்லா முகமாக முகாமிலையும் கொடுத்துருக்கேன் சார்.
காலைல பார்க்குறேன்.
சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.
எங்கள் அப்பா இறந்து ஆறு வருஷம் ஆச்சுங்க. பதினஞ்சு வருஷமாக அவர் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க.
டாக்குமெண்ட்
நான் மூணு டைம் வந்துங்க தாசில்தார் ஆஃபீஸில்.
பேட்டரி வெஹிக்கிள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களா? Very good. யார் அப்பா அம்மாவா? மனு பண்ணி வசந்த் இருக்கா?
பதிஞ்சிட்டேன்.
வசந்த் நீ இதை இதை கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ஆ சரி சார்.
நம்பர் பதினஞ்சு நம்பர் ஆ ரைட்.
இல்லை, பதிஞ்சிட்டாங்க சார். கீழே ப பதிவு பண்ண.
வசந்த் அந்த சீனியாரிட்டி லிஸ்ட்டில் வச்சு இன்டர்வியூனா அந்த இன்டர்வியூவில் வச்சு பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ எஸ். ஆ பண்ணி கொடுத்துருவோம் சார்.
சரி,
அதே மாதிரி ஹோம் அட்மிஷனும் போடலான்னு சொல்லியிருக்கேன் சார்.
பண்ணுங்க பண்ணுங்க.
பண்ணிடலாம். போட்டு கொஞ்சம் ஃபிசியோதெரப்பி பண்ணி கொஞ்சம் ரெடி பண்ணலாம்.
பேர் என்ன? பேர்
அவர் பேர் வந்து பாலசுப்ரமணியன் சார்.
பாலசுப்ரமணியம். சரி, நன்றி நன்றி நன்றி.
எட்டு வருஷமா பட்டா வேணும்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க சார். ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க.
நிறைய நிறைய இடம் பார்த்துருக்கோமா,
ரெண்டு டைம் கொடுத்துட்டாங்க சமத்துவரம் தொட்டம்பட்டி. ஆனால் எங்களுக்கு வந்து எந்த ஒரு சலுகையுமே இல்லைங்க. இது நாள் வரைக்கும் இப்போ பெட்டிஷனுக்கு மேலே பெட்டிஷன் கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. இது மாதிரி டோக்கன் எங்களுக்கு தந்துட்டே தான் இருக்கிறாங்க.
கொடுக்குறோம்.
ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு இது முயற்சியுமே இல்லைங்க.